முதல்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருக்காங்க, நாங்கள் கலைத்துறையில் ஜெயிக்கணும்,
பூர நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, பூர நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து நம்ம தொடங்கணும், ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஒருத்தங்க இசையில ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பயன்படுத்தினா இசையில மிகப்பெரிய இசை சக்கரவர்த்தியாக வருவாங்க. எனக்கு வர வேண்டிய அதிகாரம் வராமல் இருக்குது. அதே மாதிரி வந்து நான் அரசியலில் இருக்கேன். இப்போ வந்து எம்எல்ஏ போஸ்ட்டுக்கோ எம்பி போஸ்ட்டுக்கோ நான் போட்டி போடுறேன், அதில் ஜெயிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கணும். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்குன்னா அது வந்து
பண பிரச்சனை தீரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எந்த நாள் எந்த கிழமையில என்ன பண்ணணும்?
பண பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் இந்த தொகுப்பை சுவாரஸ்யமாக கொடுக்கறதுக்காக ஜோதிடர் வெற்றி சர்க்கிட்ட நிறைய நேயர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க மெசேஜஸ் மூலமாக. அதற்கான கேள்விகளுக்கான பதில் இன்னைக்கு அவர் கொடுக்க தயாராக இருக்காரு. முதல்ல அவரை welcome பண்ணிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்களுடைய பதிவுகளை பார்த்துட்டு எங்களுக்கு மெசேஜஸ் மூலமாக நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அந்த கேள்விகளுக்கான ஒரு பதில் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம்.
சரிங்க, நிச்சயமா.
முதல்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருக்காங்க, நாங்கள் கலைத்துறையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்
அப்போ என்னைக்கு அதை வந்து ஒரு பாசிட்டிவாக மாற்றுறதுக்கான விஷயம் என்னைக்கு எப்படி பண்ணணும்?
ம் ம் ஒருத்தங்க கலைத்துறையில் ஜெயிக்கணும், நான் வந்து ஒரு சினிமா நடிக்கணும், இல்லை வந்து ப்ரொடியூசர் ஆகணும், இல்லை வந்து அதாவது வந்து எப்படின்னா டைரக்ட் பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து கலைத்துறையில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்ததுன்னா ஒரு ஒரு எதையுமே ஒரு ஸ்டார்ட் பண்ணுவோம்ல ஒரு விஷயத்த. அதாவது ஊரை விட்டு நம்ம ஒரு விஷயத்துக்காக போவோம். இப்போ கலைத்துறை சினிமா நடிக்கணும் ஆசையோட ஊரிலேருந்து கிளம்பி போகலாம். இல்லை வந்து அதற்கான ஒரு முயற்சி, புதிய முயற்சி, புதிய நபர்களை பார்க்க போவாங்க. ஒரு ஒரு முக்கியமான நபர்களை பார்க்க போகிறோம் அப்படின்னா பூர நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, பூர நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து நம்ம தொடங்கணும், ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ம்
பொதுவாக ஒருத்தங்களை பூரத்தில் பிறந்தாலே அவங்க வந்து கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்
மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உள்ள நட்சத்திரம்னா அது பூரம்தான். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கி தரும். உதாரணத்துக்கு இந்த பூர நட்சத்திரத்தில் லக்னமோ ராசியோ இருக்கிறவங்க இந்த சினிமா துறையில் நல்ல டாப் பொசிஷனில் அதனால இருக்காங்க. சினிமாவிலையும் சரி, அரசியலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, பூரம் அவ்வளோ பெரிய விசேஷமான நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திரம் வந்து குறிப்பாக கலைகளுக்கு வந்து ரொம்ப உதவி செய்யக்கூடியது.
ஓகே.
நீங்கள் பூர நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தீங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு கலையில் ஆர்வம் இருக்கான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க.
எதையுமே கலைநயமாக பார்க்குற ஆள், கலை ஆர்வத்தை வந்து அதிகமாக வந்து நேசிக்கிற ஒரு நபர், கலையை அதிகமாக நேசிக்கிற நபர்னா பூரம் தான்.
ஓகே,
இவங்களை பார்த்தாலே சில விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படின்னா இவங்க முகத்தில் உங்கள் உதட்டில் லைட்டாக ஒரு புன்னகை எப்போதுமே இருக்கும். மெல்லிய புன்னகை, மோனாலிசா புன்னகைன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி ஒரு மெல்லிய புன்னகை இவங்க முகத்தில் இருக்குங்க.
சரி. இப்போ வந்து
அப்போ அப்படியாப்பட்ட ஒரு நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா அது யோகத்தை செய்யும். அதே மாதிரி அந்த பூர நட்சத்திரத்தை கலைத்துறையில் ஜெயிக்கிறதுக்கு இந்த பூர நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து அந்த நாள் ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
சரி, அந்த பூர நட்சத்திர நாள் வர வரைக்கும் இவங்களுக்கு வெயிட் பண்ணுறதுக்கான தருணம் இல்லை. உடனே அதுக்கான விஷயத்தை அவங்க பண்ணி ஆகணும்னா அடுத்தது பூரம் சம்மந்தப்பட்ட விஷயம் என்ன பண்ணலாம்?
பொதுவாக வந்து இப்போ வந்து லக்னம் வந்து 2.5 மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் மாறுது.
ம் ம்
அந்த லக்னம் பூரத்தில் வந்து லக்னம் விழும்போது அதை செய்யலாம்.
ஓகே,
டெய்லி வந்து அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் பூர நட்சத்திரத்தில் லக்னம் வரும்போது அந்த விஷயத்தை தொடங்கலாம்.
அந்த நட்சத்திரத்தில்
தொடங்கினா ஜெயிக்கும்.
அதை செய்யும்போது பாசிட்டிவாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு இசைத்துறையில், இப்போ கலைத்துறை சொல்லிட்டோம், இசை மியூசிக் இண்டஸ்ட்ரியில் அது வந்து பாப் ஆல்பமாக இருக்கலாம், இல்லாட்டி யூடியூப்லேயே இசை போடுறது, ஏதோ ஒன்று இசை ரிலேட்டடான விஷயத்தில் நான் ஜெயிக்கணுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னைக்கு அதை செஞ்சால் எனக்கு அது ஒரு ஆரம்ப புள்ளிங்கிறது வெற்றியாக இருக்கும் அப்படின்னா என்னைக்கு பண்ணலாம்?
பொதுவாக ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு பழமொழி இருக்குது. அது தவிட்டு பானையும் தங்கமாகும் அவிட்டம். அவிட்டம் தவிட்டு பானையும் தங்கமாகும்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து ஒருத்தங்க இசையில் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பயன்படுத்தினா இசையில் மிகப்பெரிய இசை சக்கரவர்த்தியாக வருவாங்க. இசை சார்ந்த துறையில் இப்போ நம்ம குடும்பத்தில் வந்து யாரோ வயலின் கற்றுக்கிட்டு இருக்கலாம், இல்லை வந்து கீபோர்டு கற்றுக்கிட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து சாதிக்கிறதுக்காக படிச்சுட்டு இருப்பாங்க, முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரம் வர்ற நாள் அல்லது அவிட்ட நட்சத்திர லக்னம் போகிற டைமு, அந்த டைமில் ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா, இசை சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
ம் ஓகே
ஏன்னா இசைக்குன்னு உதவி செய்யக்கூடிய நிறைய நட்சத்திரம் இருக்குது. அதில் குறிப்பாக அவிட்டங்கிறது வந்து அற்புதமான பலன் செய்யும்.
ஓகே.
ஏன் நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து ஏதாவது இசை கருவி இருக்குதா, இசையில் உங்களுக்கு அதிகமாக நாட்டம் இருக்குதா, எப்போதுமே இந்த தனிமையில் இருக்கும்போது இந்த பாட்டு பாடுறது, மொன மொனன்னு சொல்ல இந்த பாட்டு பாடிட்டு இருப்பாங்களே, முணமுணத்துட்டு இருப்பாங்களா, பாட்டு ஏதோ ஒன்று பாடிட்டு இருப்பாங்களா, அதெல்லாம் வந்து அவிட்டம் பண்ணும்.
முணுமுணுத்துட்டே இருப்பாங்க.
அப்போ அவிட்டத்துக்கும் இசைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது.
ஓகே
அதனால இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் வர்ற நாளில் வந்து ஒரு விஷயத்தை தொடங்கினாங்கன்னா, இசை சார்ந்த விஷயத்தை தொடங்கினா அதில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேச்சில் வெற்றி அடைய, அதாவது என்னுடைய வார்த்தைகளை எல்லாரும் கேட்கணும், அது மூலமாக எனக்கு ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அது வீடாக இருக்கட்டும், ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் ஒரு பேச்சில் வெற்றி அடையணும் அப்படின்னா என்ன?
அதாவது பேச்சில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அதில் வந்து மிதுனம் தான். மிதுன ராசியோ மிதுன லக்கணத்திலேயோ ஒருத்தங்க பிறந்தாங்கன்னா அவங்கள போல் பேசுகிறதுக்கு வந்து ஆளே கிடையாது. நகைச்சுவையாக பேசுவாங்க, இடத்துக்கு தகுந்தாப்புல பேசுவாங்க, சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பேசுவாங்க. எப்படி எந்த வார்த்தையை பயன்படுத்தினா இந்த காரியம் நடக்கும், இதை சரி பண்ண முடியும், இந்த பிரச்சனையை தீர்வு செய்ய சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்ச ஒரு நபர் அப்படின்னா மிதுன ராசியில் ஒருத்தங்க பிறந்தாலும் சரி, மிதுன லக்னத்தில் பிறந்தாலும் சரி, அப்போ மிதுனத்தில் வந்து சந்திரன் போகும்போதோ மிதுன லக்னமாக இருக்கும்போதோ அந்த டைமை நம்ம பேச்சுவார்த்தைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா வெற்றி கிடைக்கும்.
ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிகாரம் கிடைக்க ஒரு ஒரு கவர்மெண்ட் துறையில் இருக்கலாம், கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணலாம், இல்லை வீட்லேயே இருக்கலாம், ஒர்க் பிளேஸ்லேயே அவங்களுக்கான அந்த ஒரு அதிகாரம் எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னா அவங்க எப்போ என்ன பண்ணணும்?
இப்போ நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னன்னா, சார் நான் வந்து வேலையில் ரொம்ப நாளாக இருக்கேன், எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் வந்து வராமல் இருக்குது, எனக்கு வர வேண்டிய அதிகாரம் வராமல் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி வந்து நான் அரசியலில் இருக்கேன், நான் வந்து கடுமையாக உழைச்சிட்டு இருக்கேன், எனக்கு பிறகு வந்தவங்களாம் யாரோ வந்து பதவி அடைஞ்சிட்டாங்க, எனக்கு பதவி வரல. அதே மாதிரி வந்து இப்போ வந்து எம்எல்ஏ போஸ்ட்டுக்கோ எம்பி போஸ்ட்டுக்கோ நான் போட்டி போடுறேன், அதில் ஜெயிக்கணும், அப்போ என்ன பண்ணணும்? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கணும். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்குன்னா அது வந்து ஆயில்யம் தான். ஆயில்யம் அரசாளும்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ ஆயில்ய நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துலேருந்து தசை நடக்கும்போது தான் நம்ம முன்னாள் முதல்வர் அம்மா வந்து அது சிஎம் ஆயிருக்காங்க. இந்த ஆயில்யத்துலேருந்து தசை நடக்கும் போதெல்லாம் சிஎம் ஆயிருக்காங்க. பொதுவாக ஆயில்யத்தில் ஒருத்தங்க பிறந்தாலும் அதிகாரம் கிடைக்கும், அதிகாரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரியே நான் பெரிய அதிகாரத்துக்கு வரணும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், எனக்கு பதவி கிடைக்கணும், எனக்கு வந்து வர வேண்டியது வராமல் இருக்குது அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் வர்ற நாளில் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தை போய் வணங்கலாம். அதே மாதிரி இந்த ஆயில்யம் வர லக்னம் வர டைமில் அது சார்ந்த ஒரு பேச்சுவார்த்தை செய்யலாம், செஞ்சால் அது ஜெயிக்கும்.
ம் ம்
இப்போ மனு கொடுக்குற டைம்லாம் வந்து அந்த டைமில் பார்த்து கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதவியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த கிரகம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் ம்.
நல்லா புரிஞ்சுங்க, நல்லவன் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாத நேரம் செய்யும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அந்த டைம் பெற்றுக் கொடுக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெடுநாளாக வந்து என்னுடைய உறவினர்களுக்கோ இல்லை எனக்கோ கூட வந்து உடல்நிலை சரியில்லை, அந்த மருந்து தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும், ஆனால் அதை நிறுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது, தொடர்ச்சியாகவே இருக்குது. இந்த உடல்நிலை சரியாகிறதுக்கு யார் கையால் அல்லது எந்த நட்சத்திரத்தில் இல்லை எந்த நாளில் எந்த ராசிக்காரர்கள் மூலமாக போகும்போது அதற்கான ஒரு விடை கிடைக்கும்?
அதாவது இந்த 27 நட்சத்திரத்தில் இதுக்கு வந்து முதல் தரமான நட்சத்திரம் வந்து, அதாவது மருத்துவத்துக்கு முதல் தரமான நட்சத்திரம் எது அப்படின்னா அது அஸ்வினி தான். அஸ்வினி வந்து இன்னோசண்டான நட்சத்திரம். அதாவது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னோசண்டாக இருந்தாலும் அவங்க வந்து மருத்துவம் படித்தா, மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டால் அதில் வந்து அவங்களுக்கு பேரும் புகழும் ஏற்படும். நீங்கள் கிராமத்துல எல்லாம் சில விஷயம் பார்த்துருப்பீங்க, யாருக்காவது அது வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா திருநீறு எடுத்து பூச்சி விடுவாங்க, வயிறு பிரச்சனைனா திருநீறு எடுத்து வயிற்றுல தடவி விடுவாங்க, உடனே நிற்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி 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 யாருக்கெல்லாம் அது நடக்கும், யாருக்கெல்லாம் அந்த அந்த கைப்பக்குவம் அந்த அதிர்ஷ்டம் இருக்குது, கைராசி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க டாக்டராக இருந்தாலும் சரி, அவங்க ஒருத்தருக்கு மருந்து கொடுத்தாலும் சரி, அது வந்து தீராத நோய் கூட தீரும். அதே மாதிரி சில விஷயத்தெல்லாம் அந்த அஸ்வினி பிறந்தவங்களாம் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்
அப்போ பொதுவாக நான் வந்து உடல்நலம் வந்து சரியில்லாமல் இருக்கேன், எனக்கு நிறையா பிரச்சனை இருக்குது, என்னைக்கு மருந்து சாப்பிட்டா இது சரியாகும் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த டாக்டர் போய் பார்த்தாலும் சரியாக வரும். இல்லை அஸ்வினி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு மொத மொத மருந்து சாப்பிடணும்.
ஓகே, குறிப்பா.
என்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு மருந்து சாப்பிட தொடங்கும் போது அவங்களுக்கு எதுக்காக அந்த மருந்து சாப்பிட்றாங்களோ அந்த நோய் முற்றிலுமாக குணமாகும்.
ஓகே.
மருத்துவ குணம் உள்ள நட்சத்திரம் வந்து அஸ்வினி. சிலருடைய அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை கேட்டிங்கன்னா அவங்க பாரம்பரியத்தில் யாராவது வந்து கை வைத்தியம் பார்த்துருக்கலாம், ஏதோ வகையில் மருத்துவம் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. மெடிசின் லேபில் வேலை பார்க்குறது, மெடிக்கல் ரெஃபாக இருக்கிறது, ஏதோ ஒரு வகையில் இந்த அஸ்வினியை சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி சம்மந்தப்பட்டதுன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
இப்போ சில பேர் சொல்கிறாங்க, நம்ம ஒரு புதிய விஷயம் தொடங்கும் பொழுது இவங்க கையால் அதை ஆரம்பித்தா நல்லாயிருக்கும், இவங்க இந்த இடத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சா அது ஒரு சுபீட்சமாக இருக்கும். இதற்கு ஏதாவது அமைப்புகள் இருக்கா?
இது வந்து ரெண்டு விஷயமா. ஒன்று வந்து லக்னத்திற்கு யாருக்கெல்லாம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் குரு இருக்கிறதோ அவங்க வந்து ஒரு இப்போ வந்து ஒரு விஷயத்தை தொடங்கி வச்சாங்க அப்படின்னா அது சுபிட்சமாக வெற்றிகரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். 3ஆம் இடத்தில் குரு இருந்து அவர்கள் கையால் ஒரு விஷயத்தை தொடங்கி வச்சாங்க, ஒரு நிறுவனத்தையோ ஏதோ ஒரு விஷயத்தையோ தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அது வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அப்படி ஒரு விசேஷம் வந்து லக்னத்துக்கு 3இல் குரு இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அப்போ அதே மாதிரி நபர்களை வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து அவங்கள வச்சு தொடங்கலாம். அதே மாதிரியே நட்சத்திரங்களில் வந்து பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை கூட வச்சு அதன் மூலம் வந்து அவங்க மூலம் சில விஷயத்தை இயக்கணும் அப்படின்னாலும் நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு துறையில் இருந்தாலும் பூர நட்சத்திரத்தில் ஒரு விஷயத்தை செய்யலாம். பூர நட்சத்திரத்துக்கான கூட வச்சுக்கிறதும் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ஓகே. அடுத்ததாக வந்து பண பிரச்சனை தீரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எந்த நாள் எந்த கிழமையில என்ன பண்ணணும்?
பண பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து கேட்டை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பண பிரச்சனையை தீர்த்து வைக்க வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கேட்டை நட்சத்திரம் வரும் நாளில் அது சார்ந்த பேச்சுவார்த்தை, அது சார்ந்த முயற்சி, இதெல்லாம் செய்யும்போது வெற்றி கொடுக்கும். இதில் வந்து குறிப்பாக வந்து மேசராசியில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா அது சந்திராசிரமாக வேலை செய்யும்.
ஓகே
அவங்க மட்டும் இந்த கேட்டையை வந்து கேட்டை நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும்.
ஓகே.
பொதுவாக கேட்டை வந்து பண பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ஏதோ ஒரு சொல்யூஷனாக தருவாங்க அந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட பிரச்சனைகளை டிஸ்கஸ் பண்ணும்போது அதற்கான
ஆமாம் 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 பண்ணும்போது அதுக்கு ஒரு வழி பிறக்கும். இல்லாட்டி வந்து அந்த கேட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட பிரச்சனை தீரும், பொருளாதார பிரச்சனை தீரும்.
கண்டிப்பாக. அடுத்தது இப்போ ஒரு வேலையில ஜெயிக்கணும், பார்த்துட்டு இருக்க தொழில், ஒரு இன்டர்வியூக்கே போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு நம்ம நாள் நட்சத்திரம்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, வாய்ப்பை தான் நம்ம யோசிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறவங்க போகிற இடத்துல அன்னைக்கு நான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், அந்த காரியம் எனக்கே ஜெயமா முடியணும்னா என்ன பண்ணலாம்?
அதாவது பொதுவாக வந்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து 6ஆம் இடம், கன்னி ராசியை குறிக்கும் காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். அதற்கு 11ஆம் இடம் கடகம். அப்போ நீர் ராசி வந்து கடகம். அப்போ ஒரு பாட்டில் வந்து நம்ம வாட்டர் பாட்டில் கொண்டு போனோம் அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் அவங்க பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, கையில் வாட்டர் can வச்சுக்கணும்.
ஆமாம், வாட்டர் can கொண்டு போனால் அது ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நமக்கு உருவாக்கி கொடுக்கும்.
ஓகே, ஃபெயிலியர் எல்லாமே ஏதோ ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிளிக் ஆயிடும்.
ஏதோ ஒரு விஷயம் நம்ம பாசிட்டிவாக அந்த இடத்துல மூவ் ஆகும்.
ஓகே, இன்னொன்று அடுத்த இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த வாழ்ந்து கெட்டு போனவர்கள் அப்படின்னு இருப்பாங்க.
ஆமாம்,
ஓகேவா? அவங்க கெட்டு போகாமல் இருக்க, அப்போ இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அவங்களுக்கு இன்னும் சோதனைகள் அதிகம் வராமல் இருக்க, அவங்க திருப்பி மீண்டு வரத்துக்கு என்ன பண்ணணும்?
பொதுவாக இது வந்து vasthu ரீதியாக வந்து மகா பெரிய ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எப்படி அப்படின்னா, ஒரு குடும்பம் வந்து நல்லா வாழ்ந்த குடும்பம், ரொம்ப கஷ்ட சூழ்நிலை வந்து வந்துருச்சு. அவங்களுக்கு வந்து ஒரு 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 வழி சொல்லியிருக்காரு, இதை பண்ணுங்க, நீங்கள் வந்து அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதேமாதிரி அவங்க பண்ணி லைஃப்பில் மீண்டும் நல்ல நிலையை அடைஞ்சிட்டாங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மாட்டு தொழுவம், உங்கள் வீட்டில் மாடு வந்து கட்டி வச்சுருப்பீங்களே, மாட்டு கொட்டாய் போட்டு வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டாய் போட்டு வச்சுருப்பாங்க. மாடு கொட்டாய் எங்கே இருந்ததோ அந்த இடத்துல ஒரு சின்ன குடிசை போட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வீடு கட்டி அதில் வசிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு வளர்ச்சி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதேமாதிரி அவங்க செஞ்சது பிறகு அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இது நான் எப்படி இப்போ நான் வந்து அதை பயன்படுத்தி சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ யாராவது புதுசாக வீடு கட்டுறாங்க கிராமத்தில் அப்படின்னா, மாட்டு தொழுவம் உள்ள இடத்துல vasthu ரீதியாக அந்த இடம் சரியாக செட் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த இடம் செட்டாக ஆணுச்சு அப்படின்னா அந்த இடத்துல கட்டிக்கலாம். அப்படி ஆகலை அப்படின்னா எந்த இடத்துல வந்து வீடு கட்ட போகிறாங்களோ அந்த இடத்துல வந்து நவதானியங்களை வந்து அதிகமாக வாங்கி விதைச்சி விட்டு நீர் பாய்ச்சி அது நல்லா முளைச்சி வந்தது பிறகு அந்த இடத்துல பசுமாடுகளை கட்டி ஒரு வாரம் கட்டி அந்த இடத்துல வந்து அது தங்குற மாதிரி நல்ல விதமாக எல்லா விதமாக ஏற்பாடும் பண்ணி கொடுத்து அதில் வந்து வீடு கட்டினா ரொம்ப சுபிட்சமாக இருக்கும்.
ஓகே,
அதேமாதிரி வந்து நிறையா பேருக்கு வந்து அது ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்குது.
நிச்சயமாக. இது வந்து தனிச்ச வீடு கட்டுறவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் வீடு வாங்குவாங்க, சில பேர் கட்டின வீட்டையே திருப்பி வாங்குவாங்க இஎம்ஐ போட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்களுக்கெல்லாம் இதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது குறைவாக தானே இருக்குது. இதற்கு என்ன ரெமெடி?
இது வந்து பொதுவாக வந்து அதுக்கு நம்ம இது மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து வந்துன்னா அவங்க வசிக்கிற வீடு வாடகை வீடோ சொந்த வீடோ அதெல்லாம் முக்கியம் கிடையாது. vasthu பிரகாரம் இருக்குதா, ஓரளவு vasthu பிரகாரம் இருந்தது அப்படின்னாலே போதும். அதை பார்த்தாலே போதும். அதுக்கான விஷயங்களை கரெக்டாக செஞ்சுட்டா எந்தெந்த விஷயம் எது எது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டாலே சுபிட்சம் வந்துடும்.
ஒரு வீட்டுக்குள்ளே பசுமாட்டை கூப்பிட்டு போயிட்டு வர்றது அந்த மாதிரி ஒரு சின்ன ரெமெடி.
அதாவது இப்போ வந்து கட்டின வீடை வாங்கியிருப்பாங்க, வாங்கலாமான்னு கேட்பாங்க அப்படின்னா ஒன்று vasthu பார்த்து கரெக்டாக வந்து வாங்குறது ஒரு ஆப்ஷனு. ரெண்டாவது ஆப்ஷன் ஒரு சில விஷயங்கள் வந்து ஏற்கனவே இருந்தவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க வந்து சிலர் சொல்லுவாங்க இந்த வீட்டுக்கு வந்து இது பிறகு வீடு கட்டிட்டு போனாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீடாக இருந்தால் கண்டிப்பாக வளர்ச்சி கொடுத்துருக்கு, அந்த இடம் இயற்கையாகவே யோகம் வேலை செஞ்சுருக்குது.
ஆமாம்,
அப்போ வந்து நம்ம இது மாதிரி வேலை செய்ய வேண்டியதில்லை. யாருக்கெல்லாம் புதுசாக கஷ்டமாக இருக்குதோ, யோகம் இல்லையோ, அவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சுட்டா, இல்லை புதுசாக வீடு கட்டுறவங்க இதை பண்ணிக்கிறது நல்லது. இதே மாதிரி ஏற்கனவே வாங்கினவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மாதிரி விசாரிச்சுக்க வேண்டியதான். விசாரிச்சுக்கணும், vasthu பிரகாரம் இருக்கான்னு பார்த்துக்கணும். இதை பார்த்துக்கிட்டாலே போதும்.
காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீஜர்.
நம்ம காரணம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீடை வாங்குறது, அதில் வசிக்கிறது ஒரு நன்மையை செய்யும். ஏன்னா நன்மையை ஒரு வீடு செஞ்சது அப்படின்னா அடுத்த வரவங்களுக்கு அந்த நன்மை தான் செய்யும். ஏன்னா அது இயற்கை அமைப்பு அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கும்.
நிச்சயமாக.
சரியான அமைப்பில் இருந்தது அப்படின்னா அது எத்தனை பேர் வந்து தங்கினாலும் அவங்களுக்கு நன்மையை மட்டும்தான் செய்யும். இந்த வீட்டுக்கு வந்தது பிறகு வீடு கட்டிட்டு போனேன், இல்லை வந்து வேலை கிடச்சி வெளியூர் போனேன், பதவி கிடச்சி வெளியூர் போனேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் சில வீட்டில் இருக்காங்க. அது இயற்கையாக அப்படி இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அதே மாதிரி வீடை பார்த்து நம்ம போய்க்கிறது தான் நல்லது.
அருமை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நேயர்களோட நிறைய பேர் வந்து ஒரு சந்தேகங்களாக சில விஷயங்கள் கேட்டிருந்தாங்க.
சரிங்க,
அதற்கு தான் உங்களுக்கு கேள்விகளாக வந்தது. நேயர்கள் இதே மாதிரி உங்களுக்கும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேட்கலாம். அடுத்த ஒரு பதிவுகளில் வந்து சார் கிட்டேருந்து அதற்கான விளக்கங்கள் வந்து பெற்றுத்தரப்படும். இதுவும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியாக இருந்தது.
கண்டிப்பாக.
ஜோதிட ரீதியாகவும் சரி, வாழ்வியல் முறையாகவும் சரி, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க நேயர்களுக்கு. நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.